என்ன வேணான்னு வெயில்ல போய் ரேஷன் கடையில் போய் நிக்கணுங்க, கொடு, நான் போய் நின்று வாங்கிட்டு வந்துக்கிறேன். பொங்கல் பரிசு தானே, நானே வாங்கிக்கிருவேன்.
என்ன மாப்ள, பொங்கலுக்கு என்ன பிளானு?
உங்களுக்கா? உங்களுக்கு நாங்கள் பர்ஃபெக்டா பிளான் பண்ணியாச்சு மாப்ள. ஆனா செலவுக்கு தான் என்ன பண்ணேன்னு தெரியல.
செலவுக்கா?
ம்.
உனக்கு என்ன கல்யாணம் ஆயிருச்சா இல்ல புது மாப்பிள்ளையா குழந்தை குட்டின்னு செலவு பண்றதுக்கு? வெட்டி பையன் தானே நீ?
யாரா இவன்? செலவுக்கா வழியில புது வெள்ளை வேட்டி சட்டை வச்சுக்கிட்டு ஐயனார் மாதிரி கரும்பை வச்சுக்கிட்டு ஒரு போசை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பைக்கை வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டு அதை வச்சு ஒரு ரீல்ஸ் பண்ணணும். அது போக நம்ம வீட்டில் வழக்கமே காங்கேயம் காலை கருப்பேன், அவனை குளிப்பாட்டி பொட்டு வச்சு பூ வச்சு மாலை போட்டு அவன் கூட ஒரு ரீல்ஸ் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சு தெருவுக்குள்ள என்ட்ரி கொடுத்தான்னு வையி, பசங்க விளையாட்டு போட்டி வச்சிருப்பாங்க. அங்க நம்ம தான் சீஃப் கெஸ்டே. அவங்களுக்கு நம்ம டொனேஷன் கொடுத்துட்டு அவங்க கூட சேர்ந்து ஒரு 4 மேட்ச் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் பசங்க கூட நைட்டு சரக்கு பாட்டி அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அப்பாடான்னு இருக்கும்போது இது கூட பரவாயில்ல. உனக்கே தெரியும் நான் செலவு பண்ணதுக்கு வருத்தப்பட மாட்டேன்னு.
நீயா?
தம்பி பஞ்சர் ஒட்டியாச்சு, 150 ரூபாப்பா.
150 ரூபாவா? என்ன ஒரு 50 ரூபா போட்டுக்கோங்கண்ணே.
எந்த காலத்துலடா இருக்கு 50 ரூபாயா? ஒரு டீயே 15 ரூபா.
உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்கோங்களேன் ப்ளீஸ்ண்ணே. இந்த எல்லாத்துக்கும் செலவு பண்ண கூட எனக்கு பெருசா தெரியலடா. ஆனா இந்த காலேஜுக்கு பொங்கல் செலிப்ரேஷன் 500 ரூபா காப்பாம பாரு, அதான் வயித்தெரிச்சலா இருக்கும் மாப்ள கொடுக்க.
இத நானும் ஒத்துக்கிறேன். போன வருஷம் 500 ரூபா வாங்கிட்டு தம்மா துண்டு டவ்வி இல்ல கொஞ்சம் பச்சரிசியை போட்டு இதுதான் பொங்கல் ஏமாத்தி போட்டாங்க மாப்பு.
அந்த 3 கரும்பையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் பரவாயில்ல மாப்ள. அந்த ஒரு கோலம் ஒண்ணு போட்டிருந்தாங்க, அது டைனோசர் மாதிரி இருந்துச்சு.
அத மட்டும் இருக்காத மாப்பு.
ஏம்டா?
அது யாருதான் மாடு வரையறதுக்கு டைனோசரை வரைஞ்சிட்டா. அதுக்கடுத்து அது டைனோசர் இல்ல மாடுதான் நம்ப வைக்க நான் பட்ட பாடு இருக்கே, எல்லாம் அந்த யமனுக்கு தான் தெரியும்.
டேய் பெருமாளுக்குடா. சரி, அந்த கோலத்துல ஒரு ஹியூமர் இருந்துச்சு, அது உன் ஆளுதானா?
எது மாப்பிள்ள கேக்குற?
அந்த போ இங்குன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு கல்லு பாறாங்கல்ல வச்சிருந்தாங்களே.
ஆமா மாப்பிள்ள, நான் அந்த பொங்கலை கூட ஜீரணிச்சிட்டேன்டா. அவ பண்ண அந்த காமெடி இருக்குல்ல, இன்ன வரைக்கும் ஜீரணிக்க முடியலடா.
எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை மாப்பிள. ஒரு படத்துக்கு போறோம், ஹீரோயின் நல்லா இருப்பான் தாண்டா 200 ரூபா டிக்கெட் எடுக்கும்.
சரிதான்,
பக்கத்து காலேஜ் பாரு, பிள்ளைய எவ்வளவு அழகா இருக்காங்க.
பக்கத்து காலேஜ் விடு, பக்கத்து டிபார்ட்மெண்ட்ல பொண்ணுங்க லட்டு லட்டா இருக்குடா.
லட்டா தூரம் விடுறதா நம்ம டிபார்ட்மெண்ட்ல பூந்தி மாதிரியாவது எவ்வளவு இருக்காளுங்களா? என்னைக்கும் போல விடியா முஞ்சாலே வந்து நிக்காளுங்க, அவளுக்குள்ளேயே செல்ஃபி எடுத்துக்கிறதாளுங்க. இது பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிக்கிறாங்க. இது பாரு பொங்கல் செலிப்ரேஷனா, பொங்கல் செலிப்ரேஷனா?
என்ன ஏன்டா கேக்குற, நானும் உன் கூட தானே இருக்கிறேன்.
இதுக்கு நான் 500 ரூபா கொடுக்கணுமாடா?
என் டீ வாங்குறானுங்களாடா.
அதான் எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு.
ஆமா, காசுக்கு என்ன பண்ண போற?
அதான் தமிழ்நாட்டு முதல்வர் பொங்கல் பரிசு 3000 ரூபா தரேன்னு இருக்காருல்ல, அதைத்தான் ஆட்டையை போடணும். வண்டி விடு மாப்ள. அடி என்ன வேளாண் வெயில்ல போய் ரேஷன் கடையில் போய் நிக்கணுங்க, கொடு, நான் போய் நின்று வாங்கிட்டு வந்துக்கிறேன். பொங்கல் பரிசு தானே, நானே வாங்கிக்கிருவேன். இதுக்கு போட்டு வெயில்ல போய் நின்னு.
மாப்பிள்ள சொன்ன மாதிரி 3000 ரூபாய் ஆட்டையை போட கிளம்பிட்ட போல.
நான் போய் வாங்கிட்டு வரணும்.
தப்பான டைம் எதுவும் வந்துட்டனோ?